ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், RCBயை விட்டு பிரியறதுக்கு வந்து மனசே வரல அப்படின்னு சொல்லிட்டு siraj பார்த்தீங்க அப்படின்னா virat kohli கிட்ட ரொம்ப உருக்கமாக வந்து பேசியிருக்காரு. siraj வந்து 2018லேருந்தே பார்த்தீங்கன்னா RCB அணியில் வந்து ஆடிட்டுருக்காரு. virat kohliக்கு பிறகு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு RCB முகம் அப்படின்னு பார்க்குறப்ப siraj தான் வந்து இருந்தார். அப்படிப்பட்ட siraj வந்து கண்டிப்பாக ரீட்டைன் வந்து பண்ணியிருக்கணும். ஏன்னா வந்து யாஷ் தயால், ரஜாத் படிடார் இவங்க ரெண்டு பேரை விட siraj தான் வந்து RCB அணிக்கு வந்து முக்கியம். அப்படிப்பட்ட சூழலில் பார்த்தீங்கன்னா siraj வந்து ரீட்டைன் பண்ணாமல் ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ siraj வந்து முதன் முறையாக பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன் அணிக்காக வந்து ஆட போகிறாரு. IPL அப்படிங்கிறப்ப அது வந்து ஃப்ரான்ச்சைஸ் cricket தான், எப்போ என்ன வேணாலும் நடக்கும்னு சொல்லலாம். திடீர்னு வந்து பாண்டியா தலைமையில் குஜராத் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முறை வந்து கப்பு வாங்கினாங்க, ஒரு முறை வந்து நமக்கு வந்து பிளே ஆஃபுக்கெல்லாம் வந்து வந்தாங்க. ஃபைனலில் வந்து CSK கிட்ட வந்து கோட்டை விட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப பாண்டியாவை வந்து மும்பை வாங்கினாங்க. அதனால் கிடைச்ச ஒரு லக்கில் பார்த்தீங்க அப்படின்னா சுப்மன் கில் வந்து கேப்டனாக வந்து மாறிட்டார். பட் வந்து கில் தலைமையில் வந்து குஜராத் டைட்டன் அந்தளவுக்கு வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா கில்லுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி நல்ல பிளேயர்ஸ் வந்து உள்ளே இருக்காங்க. ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா பட்லர் வந்து குஜராத் டைட்டன் அணியில் வந்து இணைஞ்சிருக்காரு. யோசிச்சு பாருங்கள், ஒரு புறம் வந்து பட்லர், இன்னொரு புறம் வந்து சுப்மன் கில், இவங்க வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா கடந்த சீசனில் சாய் சுதர்ஷன் வந்து நல்லா பண்ணார் அப்படிங்கிறதுனால சாய் சுதர்ஷன் மற்றும் பட்லர் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓப்பன் வந்து பண்ணலாம். ஒரு ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷன் வந்து கிடைக்கும். இன்னொரு புறம் வந்து கில் வந்து மூணாவது இடத்துல டெஸ்ட்லாம் நல்லா ஆடுறாரு. இது மாதிரி T20 ODIலையுமே மூணாவது இடத்துல நல்லா தான் ஆடுவார். அதனால கில்லு மூணாவது இடத்துக்கு வந்து வரலாம். இப்போ வந்து பவுலிங் யூனிட் அப்படின்னு பார்த்தோம்னா பிரதானமான ஒரு பவுலராக siraj வந்து இருப்பார். சிராஜை தாண்டி இருக்கக்கூடிய பவுலர்ஸ்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து ரபாடா வந்து எடுத்திருக்காங்க. ரபாடா ஒரு நல்ல பவுலர். அதே மாதிரி ஜெரால்டு கோட்ஸியை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட siraj இந்த மூணு பேர் தான் அநேகமாக பிளேயிங் லெவலில் வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அப்போ வந்து புது ஃப்ரான்ச்சைஸோட siraj வந்து இணைஞ்சிருக்காரு. இப்போ வந்து இது சம்மந்தமாக வந்து virat kohli கிட்ட வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, உங்களை விட்டு RCBயை விட்டு பிரியறதுக்கு எனக்கு வந்து மனசே வரல, இன்னுமே கூட என்னால் வந்து நம்ப முடியல பாய், எப்படி வந்து நீங்கள் வந்து என்னை ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னு. ஏலத்தில் விட்டாலுமே கூட RTM use பண்ணி என்னை வந்து நீங்கள் வந்து வாங்கியிருக்கலாம். ஸோ வேறு ஒரு ஃப்ரான்ச்சைஸ்க்காக வந்து ஆடுறது அப்படிங்கிறத என்னால் நினச்சி கூட வந்து பார்க்க முடியல. ஏன்னா RCBக்காக வந்து நான் நிறையா பண்ணியிருக்கேன், எனக்கும் வந்து RCB franchise வந்து நிறையா வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அகேன்ஸ்டாக வந்து பால் போடுறதை நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இத்தனை வருஷம் உங்களோட சேர்ந்து வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்திய அணிலையும் சரி IPLலையும் சரி ஃபுல் சப்போர்ட் வந்து நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ நீங்கள் பேட் பிடிக்கிறப்போ உங்களுக்கு அகேன்ஸ்டாக வந்து ஆடுறது அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்க முடியல. பட் இருந்தாலும் வந்து IPL அப்படிங்கிறப்ப ஃப்ரான்ச்சைஸ் cricket, நீங்கள் வந்து என்ன எடுக்காதப்ப குஜராத் வந்து எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அணியில் வந்து என்னால் முடிஞ்ச எல்லாத்தையுமே பெட்டராக நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவேன். திரும்ப வந்து RCB அணி வந்து என்னை வந்து ஏலத்தில் எடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம் இப்போ கூட எனக்கு வந்து இருந்துட்டு தான் இருக்குது. இன்னும் வந்து குஜராத் அணி கூட என்னால் வந்து மன ரீதியாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து என்னால் வந்து என்கேஜ்மெண்ட் வந்து ஆக முடியல. அந்த RCB வந்து நம்மளை விட்டுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வருத்தம் தொடர்ந்து என்னை வந்து என்கிட்ட இருந்துக்கிட்டே தான் வந்திருக்கு. பட் இருந்தாலும் IPL அடுத்த சீசன் ஸ்டார்ட் ஆவதற்குள்ளே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு வருத்தம் வந்து இல்லாமல் போகும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ நீங்களும் நல்லா ஆடணும், RCB வந்து கப்பு வாங்கணும்னு தான் நானும் வந்து ஆசைப்படுவேன் பாய் அப்படிங்கிற மாதிரி siraj பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உருக்கத்தோடு பேசியிருக்காரு. நன்றி.